திமுக அரசை கண்டித்து கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட தேமுதிக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது தேமுதிக கழக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களின் ஆணை கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட தேமுதிக சார்பில் புதிய பேருந்து நிலையம் அண்ணா சிலை எதிரே பெண்களுக்கும் மாணவிகளுக்கும் தொடர்ந்து நடக்கும் பாலியல் வன்கொடுமையை கண்டித்தும் தமிழகம் முழுவதும் பெண்களுக்கான பாதுகாப்பை வலியுறுத்தியும் பொங்கல் பரிசு தொகுப்புடன் ஆயிரம் ரூபாய் வழங்க வேண்டியும் மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் விவசாயிகளுக்கும் நிவாரணத் தொகை வழங்க வேண்டியும் போதை மற்றும் கஞ்சா இல்லாத தமிழகத்தை உருவாக்கிடவும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு கிழக்கு மாவட்ட செயலாளர் கே ஆர் சின்ராஜ் தலைமை தாங்கினார் நகர கழக செயலாளர் ரவி வரவேற்புரை ஆற்றினார் கிருஷ்ணகிரி கிழக்கு மேற்கு ஒன்றிய செயலாளர்கள் முருகன் வஜ்ரவேல் ஆகியோர் முன்னிலை வகித்தனர் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மகளிர் அணியினர் கையில் பதாதைகளை ஏந்தியவாறு தமிழக அரசை கண்டித்து கோஷங்கள் எழுப்பினார்கள் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மாநில மாணவரணி துணைச் செயலாளர் திருப்பதி மாநில வர்த்தக அணி துணைச் செயலாளர் முருகேசன் முன்னாள் மாவட்ட செயலாளர் எஸ் சீனிவாசன் மாவட்ட துணைச் செயலாளர்களான முருகன் சதீஷ் சிவகாமி பாலசுப்ரமணி தலைமை செயற்குழு உறுப்பினர்களான எஸ் பி சீனிவாசன் லக்ஷ்மணன் பொதுக்குழு உறுப்பினர்களான கே பி ரஞ்சித்குமார் காதர் ஏ கே வேலு ஒன்றிய கழக செயலாளர்களான காவிரிப்பட்டினம் விஜய் வல்லரசு போச்சம்பள்ளி அப்பாப்பிள்ளை மத்தூர் மேற்கு விவேகானந்தன் ஊத்தங்கரை மேற்கு மாதேஸ்வரன் காவிரிப்பட்டினம் பேரூராட்சி ரமேஷ் நாகர்ஜூனா பேரூராட்சி கோவிந்தராஜ் ஒன்றிய பொருளாளர் கணக்கன் தகவல் தொழில்நுட்ப அணி நிர்வாகி கிருஷ்ணமூர்த்தி பாலசுப்பிரமணியம் உள்ளிட்ட மாவட்ட ஒன்றிய நகர பேரூர் கழக நிர்வாகிகள் அணி மற்றும் சார்பு அணி நிர்வாகிகள் சுமார் முன்னூற்றுக்கும் மேற்பட்டோர் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர் இறுதியாக நகர அவைத்தலைவர் கே சங்கர் ஆற்றினார்

காப்பாற்று ஆட்டம்மிழகம் வெம்பு கண்ணன் ஆர்ப்பாட்டம் மக்கள் மனதில் என்று ஆளும் என்று ஆர்ப்பாட்டம் மக்கள் மனதில் என்று

கரும்பு மஞ்சள் அதான் ஒரு ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறது உங்களால் முடியல ஆட்சி விட்டு விட்டு போக வேண்டும் தானே என் மக்களுக்கு இந்த மாதிரி அவதி ஒரு சிந்தப்பி ஆளுகள் திமுக ஆட்சியில் இன்றைக்கி எந்த அளவுக்கு வஞ்சிகப்படுகிறாங்க இன்றைக்கி பத்திரிக்கையார் ஒவ்வொரு நாங்கள் பேட்டனை எழுதணும் அப்போதான் அந்த திமுக தாய்னோடைய காதலாயி போய் ஏறும்

கேசி முருகத்தை ஆட்சியோட துணைவிலை யார் ஆட்சி வராலோ அதுதான் தீனும் தீமுக் தமிழ்நாட்டில் ஒரு மருமனத்தை பிறமுகம் பிறகம் ஏன்னா இந்த தீமுக ஆட்சியில் மிகப்பெரிய நாலு வருஷத்தில் ஒன்றுமே கிடையாது மாணவர்களுக்கு வாய்ப்பில்லை நான் மாணவன்லாம் கஞ்சா கெஞ்சாவினால் பிடிச்சி அழிஞ்சு கொண்டுகிறான் அது மாறன ஆட்சி மாற்ற வரணும் ஆட்சி மாற்ற வரணம் இங்க இருக்கிற ஒரு ஒரு பத்திரிகையிலும் ஒரு ஒரு செய்தியாளர்களும் ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரணும் நாங்க பற்றி பேசலாம் மட்டும் போதாது ஒவ்வொரு செய்தியாளரும் அது கொண்டு போனோம் முதல்வர் வரைக்கும் அப்பதான் ஆட்சி மாற்ற வேண்டும் கேட்டுக்கொண்டு வருங்காலத்தில் எங்கள் வருங்கால முதல்வர் எங்கள் அந்நியாரின் தலைமையிலே ஒரு